வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து மிராக்கிள் ஃப்ரூட்டு. அதாவது மிராக்கிள் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, மேஜிக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதை ஏன் மேஜிக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்கன்னா, இது வந்து சைனீஸ் புஷ் ஆரஞ்சு. இது வந்து ஆக்சுவலாக நல்லா புளிக்கும். மேக்ஸிமம் செடிகள் வளர்க்கவங்களுக்கு ஒரு 50% தெரியும். இது வாயில் வைக்க முடியாது, அவ்வளோ புளிப்பு புளிக்கும். ஆனால் இதில் என்ன இருக்குது பாருங்க, பழம். இந்த பழத்தில் ஒன்று நம்ம வேப்பம்பழம் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி சப்பி ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம நர்வ்ஸ் அவ்வளோயுமே அது சேஞ்ச் பண்ணி விட்றோம். ஸோ அந்த ருசியை மாற்றி விட்டுறோம். அப்போ இது வந்து உங்களுக்கு பயங்கர இனிப்பாக தெரியும். அதனால தான் இதை மேஜிக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு புளிப்பு கசப்பு எதை சாப்பிட்டாலுமே அப்புறம் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்வீட்டாகே தெரியும். அதனால தான் இதை மேஜிக் ஃப்ரூட்டுன்னுவாங்க. இதையும் பொதுவாக வந்து நீங்கள் வளர்க்குறது வந்து எப்படின்னா பாட்டில் வளர்த்தா ரொம்ப நல்லது. ஒரு 18 இன்ச்சு பாட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பிளான்ட்டை பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 ஃபீட்டுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே பழங்கொடி, நல்ல பழங்களோடி தான் இருக்குது. எல்லாமே நல்ல பழங்களோடி இருக்குது. இந்த பிளான்ட்டோட விலை வந்து வெறும் 750 மட்டும்தான். இது வந்து உரம் வந்து என்னென்னா பச்சை சாணம் தான். பச்சை சாணத்தை தான் நீங்கள் ஒரு 3 மாதம் ஒருக்கா கரைச்சி விடணும். அது பச்சை சாணத்தில் தான் இது நல்லா வளரும், நல்லா காய்படும். இது எல்லாமே அந்த 750 பிளான்ட்டு தான், நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு. இந்த பிளான்ட் வேணும்னா உடனே இந்த வீடியோவில் தெரியிற 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.